கன்னியாகுமரி அருகேயுள்ள மகாதானபுரத்தில் அருள்மிகு நவநீத சந்தான கோபாலகிருஷ்ண சுவாமி கோவில் உள்ளது. இந்த கோவிலில் கடந்த 2005ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 10ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதன் பிறகு இந்த கோவிலில் 20 ஆண்டுக்கு பிறகு இத்திருக்கோவில் புனருத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா கடந்த ஜூலை 3ஆம் தேதி தொடங்கி ஜூலை 7ஆம் தேதியான இன்று மகாகும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியினை முன்னிட்டு காலை 6 மணிக்கு மகா கணபதி ஹோமம், மரபாணி, கலச உஷ பூஜை, அஷ்டாபிஷேகம், பரிகலசாபிஷேகம், அஷ்டபந்தன கலாசபிஷேகம், பிரம்ம கலசாபிஷேகம் நடைபெற்றது. காலை 9:30க்கு மேல் 10:15 மணிக்குள் மகாகும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் தளவாய் சுந்தரம் கலந்து கொண்டு காலை 11:30 மணிக்கு நடைபெற்ற அன்னதானத்தினையும்
சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அருமையான இந்த நல்ல ஒரு நிகழ்வில் பக்தகோடி பெருமக்கள் அத்தனை பேரும் கலந்து கொண்டு என் தளவாய் சுந்தரம் அவர்கள் மட்டுமல்லாது இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அன்னாருக்கும்
ஹரே ராம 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 ஹரே ஹரே.
அருள்மிகு கிருஷ்ணசுவாமி திருக்கோவில் மூலோத்தர அஷ்டமங்கல மகா கும்பாபிஷேக திருவிழா விமான கண்டு களித்து இந்த பிறவி பயனை அடையுமாறு உங்களை அன்போடு விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இந்து சமய அறநிலையத்துறை மகாதானபுரம் அருள்மிகு கிருஷ்ணசுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேக திருவிழாவை எங்களுக்கு அனுமதி அளித்து திருக்கோவில் விமான கலசத்திற்கு திருக்குட நன்னீராட்டு திருவிழா செய்யப்படுகின்றது. ஆகவே பக்தகோடி பெருமக்கள் அத்தனை பேரும் ஹரே ராம ஹரே கிருஷ்ணா என்று முழக்கங்களை இட்டு எம்பெருமானை தரிசிக்குமாறு உங்களை அன்போடு மீண்டும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஜெய் ஸ்ரீராம்.
பிரதான விமான கும்பாபிஷேகம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் தாங்களே. கிருஷ்ணசுவாமி அத்தனை பேரும் பொதுமக்களினுடைய ஒத்துழைப்போடு எந்த ஒரு பேதமுமின்றி ஒற்றுமையாக நடைபெறக்கூடிய இந்த குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை பேரையும் நாஞ்சில் கலை இலக்கிய குழுவின் சார்பாக மனமார்ந்த வருக வருக என்று வரவேற்றுக் கொள்வதோடு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு வாழ்வில் காண கிடைக்காத ஒரு மிகப்பெரிய பேரானந்தத்தை தரக்கூடிய ஒன்று. ஆகவே பக்தகோடி மெய்யன்பர்கள் அத்தனை பேரும் அமைதி காக்காமல் உலகளந்த பெருமானின் நாமாவளி.
சொல்லி நீங்கள் இந்த பிறவி கடலாகிய பெருந்துன்பத்திலிருந்து விடுபட்டு எல்லாம் வல்ல கிருஷ்ண
கிருஷ்ணா கிருஷ்ணா ஆதித்ய ஹிருதயம் என்ற உயர்ந்த ஒரு மந்திரத்தை ராமபிரான் சொன்னதால் தானே அந்த யுத்தத்தில் அவரால் வெற்றி பெற முடிந்தது.
ஒரு நிமிஷம் பாருங்க. ஒரு நிமிஷம் பாருங்க. ஒரு நிமிஷம் வச்சு பாருங்க, வச்சு பாருங்க. லேசா வச்சுட்டு இங்க முகத்தை காட்டுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க. இங்க.